வாழ்க வளமுடன். நேற்றைக்கு பெண் குழந்தைகளுக்கோ ஆண் குழந்தைகளுக்கோ தீட்சை அல்லது காயகல்ப பயிற்சி எப்பொழுது கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். அதில் பருவமடைதல் அப்படிங்கிறது ஜீவ வித்து குழம்பானது மூளையில் உபரியாக உற்பத்தி ஆகிறது அப்படின்னு ஒரு பாதி கருத்து சொல்லிட்டு அது விடுபட்டு போயிடுச்சு. மிச்ச பாதி சாரி, அதற்காக மீண்டும் அந்த விஷயத்தை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான் இந்த பதிவு. பருவமடைதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம எல்லாருக்குமே பிறந்த தினத்திலிருந்தே ஜீவ வித்து குழம்பானது உற்பத்தி ஆகிட்டே தான் இருக்கும். மூளையில் உற்பத்தி ஆகும். குழந்தைகளாக இருக்கும் பொழுது மூளையில் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். 14 இயர்ஸ் அல்லது 15 இயர்ஸ் ஆகும் பொழுது எக்ஸஸாக அந்த ஜீவ வித்து குழம்பு உற்பத்தி ஆகும், சர்ப்ளஸாக உற்பத்தி ஆகும். பெண்களுக்கு நாதம்னு சொல்லுவோம், ஆண்களுக்கு விந்துன்னு சொல்லுவோம். அந்த 13-14 இயர்ஸ் வரைக்கும் அந்த ஜீவ வித்து குழம்பு உடல் ஆற்றலுக்கு சரியாயிட்டே வரும். அதுக்கப்புறமா சர்ப்ளஸாக உற்பத்தி ஆகக்கூடிய ஜீவ வித்து குழம்பானது பால் சுரப்பியான மூலாதாரத்துக்கு கீழே இறங்கும். அதை தான் நாம் வாலிபம் அடைதல், பருவம் அடைதல் அல்லது பியூபர்ட்டின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம். அது பெண்களுக்கு வெளியில் தெரியுது மாதவிடாய் அப்படிங்கிற விஷயமாக, ஆண்களுக்கு ஒரு சில சிம்டம்ஸ் மூலமாக வெளியில் தெரியுது. 13, 14, 15ங்கிறது நார்மலான ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு. அதுக்கு முன்னாடி இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சூழ்நிலைகளின் காரணமாக, உணவு பழக்க வழக்கங்களின் காரணமாக, குழந்தைகள் பார்க்கக்கூடிய, பேசக்கூடிய, அவங்க கூட இருக்கக்கூடிய குழந்தைகளோட டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்களின் காரணமாக பியூபர்ட்டிங்கிறது முந்திடுது ரொம்ப சீக்கிரமாகவே. ஃபார் எக்ஸாம்பிள் 8 வயசு 9 வயசுலேயே கூட பெண் குழந்தைகள் ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு தீட்சையோ காயகல்பமோ 14 இயர்ஸ் ஆனதுக்கு அப்புறமாக கொடுக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டால், பீரியட்ஸ் அப்படிங்கிறதே நம்மளுடைய ஜீவ வித்து குழம்பு சர்ப்ளஸாக இருக்கக்கூடியது பால் சுரப்பிக்கு கீழே இறங்கி வர்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால், பெண்களுடைய கருப்பை வலுப்பெற ஆரம்பிக்குது. நல்லா பீரியட்ஸ் ஆக ஆகத்தான் அந்த கருப்பை வலுப்பெறும். அதனால தான் திருமணத்திற்குரிய ஏஜுங்கிறது பெண்களுக்கு 18 வயதாகவும் ஆண்களுக்கு 21 வயதாகவும் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ தான் பெண்களுக்கு கருப்பை ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். கருப்பை ஸ்ட்ரென்தன் ஆனதுக்கு அப்புறமாக உடலுறவு அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது தான் பிறக்கக்கூடிய குழந்தைகளை நல்ல முறையில் தாங்கிறதுக்கு அந்த கர்ப்பப்பைக்கு வலு இருக்கும். அதே மாதிரி நல்ல முறையில் ஆரோக்கியமான குழந்தைகளை பெற்றெடுக்க முடியும். அப்படிங்கிற காரணத்தினால தான் 18 வயசுக்கு மேலே பெண்களுக்கு கல்யாணம் பண்ணணும், ஆண்களுக்கு 21 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால தான் தீட்சைங்கிறதுமே கூட 14 இயர்ஸுக்கு மேலே கொடுக்கணும், அதுவும் ஏஜ் அட்டன் பண்ணி 1 இயர் ஆகட்டும் அதுக்கப்புறமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேராசிரியர் பெருமக்கள் எல்லாம் சொன்னாங்க. வாழ்க வளமுடன்.